சரி, கீழே இருப்பது டைட்டில் இல்லாத பியூர் நரேஷன். ஆலந்தூர் அம்பாள் கோவில் தெய்வக் கதைகள் பற்றிய single video cinematic Tamil script. Devotion plus மக்கள் நம்பிக்கை பிளஸ் மறைந்த மர்மங்கள். வாய்ஸ் ஓவர் ஃப்ரெண்ட்லி பாசஸ் உடன். இந்த உலகத்தில் சில தாய்கள் வீட்டுக்குள் மட்டுமே இருப்பதில்லை. அவை ஒரு ஊரையே தன் மடியிலே வைத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தாய்தான் ஆலந்தூர் அம்பாள். இந்த கோவிலுக்குள் நுழைந்தவுடன் முதல் உணர்வு பெருமையல்ல, அமைதி. ஆனா அந்த அமைதிக்குள் ஒரு எச்சரிக்கை உண்டு. இங்கே உண்மையா இரு என்று. ஆலந்தூர் இன்று நகரத்தின் ஒரு பகுதி. ஆனா நூற்றாண்டுகளுக்கு முன் இது வயல்களும் ஆலமரங்களும் நிறைந்த நிலம். அந்த ஆலமரங்களின் நிழலில் ஒரு சக்தி இருப்பதாக மக்கள் நம்பினார்கள். ஒரு நாள் ஒரு சிறுமி அந்த ஆலமரத்தின் கீழ் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் சொன்ன வார்த்தை இன்னும் ஊரில் பேசப்படும். இங்கே யாரோ இருக்காங்க. அந்த இடத்தில் பின்னர் தோண்டியபோது ஒரு பழமையான சிலை கிடைத்ததாக பழையவர்கள் சொல்வார்கள். அதுதான் இந்த அம்பாளின் முதல் வெளிப்பாடு. இந்த தாய் உக்கிரமாக இல்லை. ஆனா அவள் கண்கள் நேராக பார்க்கும். அவள் பார்வை உன் வார்த்தைகளை அல்ல, உன் எண்ணங்களை சோதிக்கும். அதனால்தான் இந்த கோவிலில் சிலர் அமைதியாக அழுவார்கள். சிலர் மெதுவாக சிரித்தபடி வெளியே வருவார்கள். இந்த அம்பாளை பற்றிய ஒரு முக்கியமான நம்பிக்கை உண்டு. நீ ஏமாற்றினால் அவள் மன்னிக்க மாட்டாள். ஆனா நீ தவறை ஒத்துக்கொண்டால் அவள் கைவிட மாட்டாள். பழைய காலங்களில் குடும்ப பிரச்சனைகள், நில விவாதங்கள், சில தீர்ப்புகள் கூட இந்த அம்பாளின் முன் சத்தியமாக முடிவடைந்ததாக ஊர் வரலாறு சொல்கிறது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவள் முன்னால் பொய் பேசினால் வாழ்க்கை அமைதியாக இருக்காது என்று மக்கள் நம்பினர். இந்த கோவிலில் ஒரு விசித்திரமான உணர்வு உண்டு. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யும். வறட்சி நீளும்போது மக்கள் கூடி அம்பாளுக்கு தீபம் ஏற்றுவார்கள். பலமுறை அடுத்த சில நாட்களில் மழை வந்தது என்று பழையவர்கள் சொல்லுவார்கள். இது கோயின்சிடென்ஸா அல்லது நம்பிக்கையின் சக்தியா? அதை நீங்களே முடிவு செய்யலாம். ஆனா ஒரு உண்மை, இந்த கோவில் அழகுக்காக பிரபலமில்லை, அது அனுபவத்துக்காக. இங்கே அம்பாள் பேச மாட்டாள். ஆனா நீ வெளியே போகும்போது உன் மனசு லேசாக இருக்கும். அதுதான் அவள் அருள்.
ஆலந்தூர் அம்பாள் ஒரு சிலை அல்ல, ஒரு ஊரின் காவல், ஒரு குடும்பத்தின் நம்பிக்கை, ஒரு பெண்ணின் துணிவு, ஒரு தாயின் கண். அதனால்தான் இன்றும் இந்த கோவிலுக்குள் நுழைந்தவர்கள் வெறும் பக்தர்களாக வெளியே வரவில்லை. அவர்கள் உண்மையோடு, தைரியமோடு வாழ தயாராகி வெளியே வருகிறார்கள். ஏனென்றால் ஆலந்தூரில் ஒரு ஆலமர நிழலில் தொடங்கிய சக்தி இன்றும் காவல் காக்கிறது. மௌனமாக, ஆனால் அசைக்க முடியாத அருளோடு.